Hi friends, welcome back to our channel. இப்போ தையல் மிஷினில் நம்ம எப்படி ஆயில் போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் மூணு நாளைக்கு ஒரு தடவை ஆயில் போட்டுக்கலாம். எப்பயாவது வாரத்தில் ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்டிச் பண்ணுறவங்களாம் என்றைக்கெலாம் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கு முதல் நாள் நைட்டே ஆயில் போட்டு கடையில் போய் மிஷின் ஆயிலுன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. எங்கெல்லாம் ஹோல் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஆயில் போடணும். இந்த இடத்துக்கிட்ட லைட்டாக ஸ்ப்ரிங் மாதிரி மூடி போட்டிருக்கோம், அதையும் நம்ம இந்த மாதிரி தூக்கி விட்டுட்டு அதுலேயும் ஆயில் போட்டுக்கணும். நம்ம அந்த மாதிரி ஆயில் போடலன்னா மிஷின் வந்து சரியாக ஒர்க் ஆகாது, நூல் அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துக்கிட்டலாம் ஹோல் கொடுத்துருக்காங்க அவங்களே, அந்த இடத்துக்கிட்டலாம் நம்ம ஆயில் போடணும். நீடில் கிட்டேயும் நம்ம ஆயில் போட்டுக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணுறப்பவே நமக்கு ஃபீல் ஆகும். நம்ம ஆயில் போடாமல் விட்டோம்னா நமக்கு த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்கும். டாப்பில் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோல் ரெண்டு இருக்கும், அதுலேயும் ஆயில் போட்டுட்டு பக்கத்தில் குட்டி குட்டி ஹோல் இருக்கும், அதுலேயும் ஆயில் போட்டுக்கணும். இந்த இடத்துக்கிட்ட இந்த மாதிரி லிட்டை தூக்கி விட்டுட்டு அங்கே ஆயில் போட்டுக்கணும். இதுக்கு மேலே இந்த ரெண்டுத்துலேயுமே ஆயில் போடணும். பக்கத்தில் குட்டி குட்டி ஹோல் இருக்குது, அதுலேயும் ஆயில் போட்டுக்கணும். அதே மாதிரி கீழே எங்கெல்லாம் ஹோல் கொடுத்துருக்காங்களோ அங்கெல்லாம் நம்ம ஆயில் போடணும். இதே மாதிரி பேக் சைடில் பேக் சைடில் இந்த மாதிரி ஸ்க்ரூவை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு இதை இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு அங்கே எங்கெல்லாம் ஹோல் இருக்கோ, எங்கெல்லாம் நெட்டு போட்டிருக்கோ அதிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஆயில் போட்டுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு மாதிரி ட்ரை ஆகும் மிஷினு. அப்போல்லாம் நம்ம ஆயில் போட்டுக்கணும்.
நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக மிஷினுக்கு ஆயில் போடுறோமோ அந்த அளவுக்கு மிஷின் புதுசு மாதிரியே இருக்கும்.
எத்தனை வருஷம் ஆனாலும் அது பழசு மாதிரியே தெரியாது. நம்ம ஆயில் போட்டு தொடச்சாலே அது ஒரு மாதிரி ஷைனிங்காக நல்லாயிருக்கும். இப்போ பேக் சைடில் இந்த இடத்துக்கிட்டலாம் பாருங்கள் ஹோல் இருக்குது, அங்கெல்லாம் நம்ம ஆயில் போட்டுக்கணும். லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஹோல் இருக்கும், அது உள்ளாருக்கையும் இந்த மாதிரி ஆயில் போட்டுக்கணும். இப்போ மிஷினை மேல் பக்கமாக தூக்கி விட்டு வீலை ரெண்டு சுற்று சுற்றினோம்னா இந்த பாபின் போடுவோம்ல கேஸ், அந்த இடத்துக்கிட்ட இந்த மாதிரி வீலை சுற்றி சுற்றி நம்ம ஆயில் போட்டுக்கணும். எங்கெல்லாம் அந்த மாதிரி நெட்டு இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஆயில் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஆயில் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே விட்டோம்னா மேலே போட்ட ஆயிலெலாம் அப்படியே உள்ளார்க்க போய் கரெக்டாக வந்து செட் ஆகிடும். நம்ம ஒரு தடவை ரஃப்பான துணியை வச்சு ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கீழே உள்ள ஆயிலெல்லாம் நம்ம லைட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். ஒருவேளை நமக்கு தெரியாமல் துணியில் ஆயில் பட்டுருச்சுன்னா நம்ம முகத்துக்கு பவுடர் போடுவோம்ல, அந்த பவுடரை லைட்டாக நம்ம அந்த ஆயிலுக்கு மேலே போட்டுட்டு தட்டி விட்டோம்னா போயிடும். ஆனால் மோஸ்ட்லி ஆயில் படாமல் பார்த்து துணியை ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.